குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குருவே துணை குருவே சரணம் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி தரவே குரு பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் இன் தங்கமே என் செல்ல பிள்ளையே நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறவிருக்கின்றன நீ என்னிடம் மனம் விட்டு உன்னுடைய பிரார்த்தனைகளை கூறி அழுது கொண்டு அப்பா இதை எப்படியாவது நிறைவேற்றி கொடுங்கள் என்று வேண்டிக் கொண்டாய் என் அன்பு குழந்தையே நீ இவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தும் நான் எப்படி உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் இருப்பேன் உன்னுடைய நீண்ட தவத்திற்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய் எனக்கென செய்த விரதங்களும் எனக்கென செய்த வழிபாடுகளும் ஒரு நாளும் போகாது நீ எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்வாய் நீ பல நன்மைகளை செய்தால் உனக்கு வருவதும் இருக்கும் இதுவே நீ தீமைகளை இழைத்தால் சர்வ நிச்சயமாக உனக்கு தீமைகளே வந்து சேரும் என் பிள்ளையான நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்கவில்லை யாரையும் ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் எவருடனும் பழகவில்லை இருந்தும் கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று கவலை கொள்கின்றாய் என் தங்கமே கவலை கொள்ளாதே அனைத்தும் முடியப் போகின்றது நீ சந்தோஷமாக வாழக்கூடிய நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது நீ விரும்பியது அனைத்தும் விரும்பியபடியே உன்னுடைய கைகளில் போகின்றது பல வலிகளை நீ இதுவரை கடந்து விட்டாய் வலிகள் எப்பொழுதும் ஒன்றுதான் ஆனால் அதை நீ ஏற்றுக்கொள்ளும் விதம்தான் வேறுபட்டு இருக்கின்றது உதாரணமாக முள் குத்தும் பொழுது கத்தும் நாம் ஊசி போடும் பொழுது மட்டும் தாங்கிக் கொள்கின்றோம் வலி என்னவோ ஒன்றுதான் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் வலிகளும் வேதனைகளும் தூசிதான் அனைத்தையும் தூசியாய் பறக்க உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே உன்னுடைய இலக்கிற்கு தடைகளாக இருக்கும் மனிதர்களை முதலில் தூரப்படுத்து அனைவரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முழுமையாக புரிந்து கொள் உனக்கு நன்மை செய்பவர்களை மட்டுமே அருகில் வைத்துக் கொள் தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவைகள் அனைத்துமே பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று எனவே அனைவரையும் புரிந்து கொண்டு உன்னுடைய இலக்கை நோக்கி செல் தங்கமே காலம் கூறும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது அதனால் நல்லதை நினை நல்லதை செய் மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன் சொந்தம் பந்தம் உறவு நட்பு இவையெல்லாம் நீ எதிர்பார்த்து வருவதல்ல அனைத்தும் கடவுளின் அருளால் உனக்கு கிடைப்பது அதனை தக்க வைத்துக் கொள்வது அவரவர் பொறுப்பு உனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகளை மட்டும் நீ தக்க தங்கமே தகுதி பார்த்து யாரிடமும் எப்பொழுதும் பழகாதே உன்னை தூக்கி நிறுத்தும் உறவுகளை ஒரு பொழுதும் விட்டுவிடாதே அதே போல் ஒதுக்கப்படுகிறாய் என்று நொடியே ஒதுங்க பழகு காரணம் கேட்காதே உன்னை காயப்படுத்துவதற்காகவே காரணத்தை அவர்கள் கண்டுபிடித்திருப்பார்கள் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது நீ மன தைரியத்தோடு இருக்கின்றாய் அதே சமயம் உனக்கு ஆறுதல் தேவைப்படும் பொழுது அந்த தைரியம் உன்னில் இருப்பதில்லை எனவே தைரியத்தை வளர்த்து கொள் தங்கமே ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம் ஆயிரம் பொய்களை உண்மையாக்கலாம் ஆனால் ஒரு பொழுதும் உன் மனசாட்சியை உன்னால் பொய்யாக்க முடியாது நீ மனசாட்சியுடன் நடந்து கொள் வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கின்றாயா வாழ்க்கை என்ன என்பதை புரிவதற்கு முன்பாகவே கஷ்டம் என்ன என்பதை நான் நன்றாக புரிந்து வைத்துள்ளேன் அப்பா ஏனென்றால் நான் பிறந்ததிலிருந்தே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கின்றேன் எனக்கான ஒரு சந்தோஷமும் என்னை தேடி வரவில்லை இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் இந்த கஷ்டத்தோடே நான் வாழ்வது என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்கின்றாய் என் தங்கமே கொள்ளாதே அனைவருக்கும் கஷ்டம் வருவது இயல்புதான் ஏற்படும் பொழுது பொறுத்து கொள்ள முடியவில்லை எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் நீங்கள் கல்லா கடவுளா என்று கேள்வி கேட்க தோன்றும் ஆனால் இந்த மாதிரியான சூழ்நிலை இவ்வுலகத்தில் உள்ள அனைவருக்கும் வந்திருக்கும் பின்பு சிறிது மனம் மாறி என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா நான் உங்களை கோபத்தில் திட்டி என்று என் முன் அமர்ந்து உன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுமாறு மறுபடியும் நீ வேண்டுகின்றாய் என் அன்பு குழந்தையே உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே உன்னை நான் எப்படி உதாசீனம் செய்வேன் என் பிள்ளையான நீ பட்ட கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை அவ்வளவு வேதனையான காலத்தை நீ இப்பொழுது கடந்து விட்டாய் கவலைப்படாதே உன்னுடைய கஷ்ட காலத்தை உனக்கு இஷ்ட காலமாக நான் மாற்றுவேன் எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகின்றது என்று நீ கலங்குகின்றாய் அது முற்றிலும் தவறான எண்ணம் தங்கமே உனது விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளில் எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு இழுத்து சென்று விட்டது எல்லாம் முடிவரும் நம்பிக்கையோடு எப்பொழுது என்ன நடக்குமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது உனக்கு சிறப்படையாது எல்லோரும் உன் காயப்படுத்தும் கொள்கிறார்களே என்று மற்றவர்களுக்காக வீணாக்காதே வலிமை உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் கலக்கமாகின்றாய் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது தங்கமே அவர்களுக்கு தீமையை செய் என்று நான் கூறவில்லை அவர்களே அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய் மன அமைதி இழந்த உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் குரு பகவானை போற்றி போற்றி ஓம் குரு பகவானே போற்றி போற்றி குருவே சரணம் குருவே துணை